கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நல்ல போதகனே, நான் நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லும்போது ஆண்டவர் இந்த கட்டளையெல்லாம் கடைப்பிடி என்று சொல்லுவார். அப்போ நான் அதை சிறு வயசுலேருந்து கடைப்பிடிச்சிட்ருக்கேன்னு சொல்லும்போது, அப்போது அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாக இருந்ததுனால அதை நீ தரித்திரருக்கு கொடுத்துட்டு என்னை பின்பற்றி வா என்றார். அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாக இருந்ததுனால அவன் அதை என்ன செய்யலை, அப்படி செய்ய அவனுக்கு மனது இல்லாதனால அவன் திரும்பி போய்விட்டான். இயேசு கிறிஸ்து சொன்னது போல் அவன் செய்யவில்லை. அப்பொழுதுதான் அவர் சீஷர்களிடம் சொல்லுகிறார், ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் நுழைவதை காட்டிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்று அவர் சொன்னார். அதை எதை குறித்து சொன்னார் என்றால், நாம் தைக்கிற ஊசியில் எருசலேம் நகரத்தை சுற்றிலும் மதில் சுவர்கள் இருக்குமா, அதில் அநேக வாசல்கள் இருக்குமா. அந்த வாசலில் ஒவ்வொரு பேரும், அதாவது குப்பைமேடு வாசல், மீன் வாசல், தண்ணீர் வாசல், பிறகு ஊசியின் வாசல் அப்படின்ற வாசலும் இருக்குமா. அந்த வாசலை குறித்து தான் அவர் சொன்னாராம். அந்த வாசலில் என்ன ஆகும்னா, எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டிருக்கும். ஆனால் ஊசியின் வாசல் மட்டும் அடைப்படாது. ஏன்னா ஒட்டகமானது நிறைய வியாபாரத்துக்காக போயிருக்கிறதுனால அது வரத்துக்கு லேட் ஆகுமா. அப்போது அந்த ஓட்டிகிட்டு வரவங்க அது மேலே இருக்கிற மூட்டையெல்லாம், விலை மதிக்க முடியாத மூட்டைகளை சுமந்துட்டு வருவாங்கள்ல, அந்த ஒட்டகத்து மேலே வச்சு அதை இறக்கி வச்சுட்டு அதுக்கு பிறகு ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு போயிட்டு பிறகு ஒட்டகமும் அந்த ஊசியின் வாசல்ல, அதாவது அந்த மதில் சுவருக்குன்னு பேர் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த சின்ன வாசல் வழியாக அது பிரவேசிக்குமா. இதை குறித்து தான் அங்கே வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறேன். நாம் ஆனால் தவறாக நினச்சிக்கிட்டோம். நாமன்னு சொல்கிறது காட்டிலும் என்னையை நான் சொல்லிக்கலாம். ஏன்னா நான் இப்படி தான் நினச்சிக்கிட்டேன் ஊசியின் காது. நீங்களும் என்னை மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா இதை புரிஞ்சுக்குங்கன்னு உங்களுக்கு நான் தெரிவிக்கிறதுக்காக இதை நான் சொன்னேன். நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.